வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், ராமேஸ்வரத்தில் இருந்து தனுஷ்கோடி போகிற வழியில் இருக்கிற ஜடாயு தீர்த்தம் சிவன் கோவில். இந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். இந்த ரோடு எங்கனக்குள்ளே பிரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து நீங்கள் தனுஷ்கோடி போகிற வழியில் ஒரு செக் போஸ்ட் வரும். அந்த செக் போஸ்ட்டை தாண்டினீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் போனோடனே லெஃப்ட் சைடில் இன்னொரு செக் போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து. அங்கனக்குள்ளே நீங்கள் நிப்பாட்டிட்டு அங்கே கார், வேன், இந்த ஃபோர் வீலர்ஸ்க்கு மட்டும் கொஞ்சம் கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. அதை தாண்டினோடனே நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த போர்டு இருக்கும், ஜடாயு தீர்த்தம்னு சொல்லி. அதில் லெஃப்ட்டில் உள்ளே போகணும். ரோடு வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். கொஞ்சம் ரோடெல்லாம் கல் கில்லெல்லாம் பேர்ந்து தான் இருந்துச்சு. ஆனாலும் அந்த ரோட்டில் போனோம்னா உள்ளே தான் இந்த கோயில் இருக்குது. ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்ற இடத்துல ஒரு ஆன்மீகம் அப்படின்னு வரும்போது அந்த இடம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாயிரும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம், அமைதியாக இருக்கும். மேக்ஸிமம் இங்கே வந்து அவ்வளோவா யாரும் வரமாட்டாங்க. அதனால் இந்த இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு நான் போயிருந்தப்போ ஒரு வேன்லேருந்து ஒரு ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. அப்படி யாராச்சும் தெரிஞ்சவங்க வந்தால் தான் இங்கே உண்டு. நீங்கள் வந்து இப்போ கார்லேயோ டூ வீலர்லேயோ போகலை அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து உங்களுக்கு சுற்றுலாவில் அந்த கூட்டு போகிறோன்னு சொல்லி ஷேர் ஆட்டோலாம் நிற்கும். அந்த ஷேர் ஆட்டோவில் நீங்கள் கேட்டிங்கன்னா ஜடாயு தீர்த்தம் வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்காது. ஏன்னா இப்படி உள்ளே வரணும் அப்படின்றனால அவங்க வந்து மேக்ஸிமம் இதை எடுத்து விட்ருவாங்க. நீங்கள் அதனால் நீங்கள் போகும்போது நீங்கள் டிரைவர்கிட்ட வந்து ஆட்டோவில் போனீங்கன்னா சொல்லிடணும், ஜடாயு தீர்த்தம் கண்டிப்பாக கூட்டு போங்கன்னு சொல்லுங்கள். ஒரு ரம்மியமான ஒரு இடம் இந்த இடம். இங்கே வந்தாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு நல்ல மணல் வெளி. அதுவும் நீங்கள் ஈவினிங் டைமோ இல்லை ஒரு 10 மணிக்குள்ளேயோ நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடமே உங்களுக்கு சொர்க்க பூமி மாதிரி தெரியும். கொஞ்சம் மத்தியானம் அப்படிலாம் இப்போ வெயில் காலன்றனால மத்தியானம் போனீங்கன்னா ரொம்ப வெயில், நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் போயிட்டீங்க, அந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அழகான ஒரு கோயில், அவ்வளோ ஒரு ராமாயணத்தோட தொடர்புடைய ஒரு ஸ்தலத்துக்கு நம்ம போயிருக்கணும் போது அது ரொம்ப ஒரு நல்லா இருக்கும் அந்த இடம் போய் பார்க்குறதுக்கே. என்னென்னா, ராவணன் வந்து சீதாதேவியை வந்து கடத்திட்டு போகும்போது ராமரோட பக்தரான ஜடாயு என்ன செஞ்சுருக்காருன்னா, போய் சீதாதேவியை காப்பாற்றுறதுக்காண்டி போயிருக்காரு. அப்போ வந்து ஒரு போர் நடந்திருக்கு ராவணனுக்கும் ஜடாயுவுக்கும். அப்போ ஜடாயு வந்து கொஞ்சம் வயசானவராக இருந்திருக்காரு. அதனால் ராவணன் ஈஸியாக தோக்கடிச்சிட்டாரு. ரெக்கையை வெட்டி கீழே விழுக வச்சிட்டாரு. அவர் இந்த இடத்துல விழுந்து கிடந்திருக்காரு. இந்த இடம் அதான் இந்த இடம் ஜடாயு தீர்த்தம். இங்கே வந்து ராமர் வரும்போது ராமருக்கு வந்து இப்படி சீதாதேவியை கூட்டுட்டு போயிட்டாரு, ராவணனை கடத்திட்டு போயிட்டாருன்னு சொன்னதும் இவர் தான் ராமனுக்கு. அப்போ ராமன் வந்து இவர் இந்த இடத்துல தான் அடக்கம் பண்ணியிருக்காரு. பண்ண உடனே அந்த இடம் பூரா அப்படியே இவர் அடக்கம் பண்ண இடம் பூரா விபூதி ஆயிடுச்சான். அவ்வளோ ஒரு ஒரு அற்புதமான இடம். இந்த இடம் நீங்கள் வந்தாலே உங்களுக்கு அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு காந்த சக்தின்னு சொல்லுவோம்ல, அது இந்த இடத்துல நிறையா இருக்கும். தீர்த்தம் வந்து இந்த குளம் தான். ஆனால் ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம உள்ளே இறங்க கொள்ள முடியாது. ஆனால் தீர்த்தத்தை சுற்றி நடந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கோயிலோட பிரமிப்பு தெரியும். 2015 என்னமோ எம்ஜிஆர் சாரி முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மா தான் இதை கொஞ்சம் புனரமைச்சிருக்காங்க. எல்லாம் பில்டிங்லாம் நிறையா கட்டி கொஞ்சம் நிறைய வேலையெல்லாம் பார்த்தது அவங்க பீரியடில் தான். அது வருஷம் கரெக்டாக தெரில. அப்போ அவங்க பண்ணது தான் இந்த எல்லாமே சுற்றி இந்த வேலி போட்டது, வச்சது, அந்த பில்டிங் புதுசாக கட்டினது, கோயிலுக்கு முன்னாடி வந்து ஒரு பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு இடம், பெரிய இடம் பண்ணதெல்லாம் அப்போ தான். நீங்கள் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு மத்தியான டைம்லாம் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலாம். இங்கே வந்து தண்ணி இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. தண்ணி வந்து அவ்வளோ அருமையான ஒரு தண்ணி அங்கே இருக்குது. ஊற்று, அந்த ஊற்றுல வந்து வாளி போட்டிருக்காங்க. நம்ம யார் வேணாலும் நம்ம போய் நம்மளே மோந்து நம்மளே குடிச்சிக்கலாம். அருமையான ஒரு தண்ணி அங்கே இருந்துச்சு. அவ்வளோ ஒரு இந்த ஒரு சுற்றி உங்களுக்கு அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஒரு தீவு ராமேஸ்வரம். அந்த தீவு ஃபுல்லாக சுற்றி கடல் தான். ஆனால் அங்கேயும் தண்ணி நல்ல தண்ணி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இந்த இடத்துலையே அந்த நல்ல தண்ணி இருக்குது. பொதுவாக தீர்த்தங்கள் அப்படின்னு சொன்னாலே நல்ல தண்ணி இருக்கும் அங்கனக்குள்ளே. இங்கேயும் அதே மாதிரி நல்ல தண்ணி இருக்குது. அதனால் நீங்கள் தண்ணி இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. இல்லை நான் குளிக்கணும், நான் குளிச்சுட்டு சாமி கும்பிடணும்னு சொன்னாலும் அங்கேயே குளிச்சுக்கிறலாம். அங்கேயே வந்து இந்த கிணறுல, இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கிணறு இருக்கும். அந்த ஒரு சின்னதாக ஒரு கிணறு தெரியுதா, அந்த கிணத்துல தான், இந்த கிணத்துல தான் நல்ல தண்ணி இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கோயில். எல்லோரும் வெறும் வந்து நல்லா சாமி கும்பிட்டு இருக்க வேண்டிய ஒரு கோயில், பார்க்க வேண்டிய ஒரு கோயில். இந்த மரம் இருந்துச்சு அங்கே, இந்த பூ இருந்துச்சு. இது என்ன பூவு, இந்த மரம் என்ன மரம்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இவ்வளோ ஒரு வெப்பம் நிகழ்ந்த பகுதியில் இந்த பூவை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஓகே மக்களே, எல்லோரும் போனீங்கன்னா, ராமேஸ்வரம் போனீங்கன்னா தனுஷ்கோடி போகிற வழியில் இருக்க அந்த ஜடாயு தீர்த்தத்தில் போய் சாமி கும்பிட்டு வாங்க. இது வந்து ஒரு சிவன் தான் இங்கே இருக்கார். ஓகே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.